அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் வழிபாட்டிற்கு உரிய புதன்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி வருவது மிகவும் விசேஷமானது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு முழுமையாக புரியும். இந்த நாளில் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்வது மிகவும் அதிகமான பலன்களை தரும். இந்த வழிபாட்டினை செய்யும் போது விநாயகப் பெருமானுக்கு தனியாக நைவேத்தியங்கள் எதுவும் செய்து படைக்க வேண்டும் என்பது கூட அவசியம் கிடையாது. சிறிது டைமண்ட் கற்கண்டு, இரண்டு ஏலக்காய், சிறிது உலர் திராட்சை ஆகியவற்றை கலந்து படைத்தும் கூட விநாயகரை வழிபடலாம். முடிந்தவர்கள் இரண்டு வாழைப்பழமும் வெற்றிலை பாக்கும் வைத்து வழிபடலாம். விநாயகப் பெருமானுக்கு ஏலக்காயில் மாலை கட்டி வழிபட்டால் பணவரவை அதிகரிக்கச் செய்யும். இந்த மாலையை அடிக்கடி மாற்ற வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. விநாயகரிடம் ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து கூட ஏலக்காய் மாலையை சாற்றி வழிபடலாம். விளக்கை ஏற்றி வைத்து புதன் பகவானிடமும் விநாயகப் பெருமானிடமும் நமது கோரிக்கைகளை சொல்லி நன்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி மாதந்தோறும் வரும் சங்கடஹர சதுர்த்திகளிலும் வளர்பிறை சதுர்த்திகளிலும் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் பல வழிகளிலும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். வீட்டில் உள்ள கடன் உள்ளிட்ட பொருளாதாரம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். நல்ல வேலை கிடைக்கும். வாழ்வில் வளர்ச்சி, முன்னேற்றம், மகிழ்ச்சி பெருகிக் கொண்டே இருக்கும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த தகவலை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வீடியோவை ஷேர் செய்யவும்.